இன்னைக்கு வந்து ஒரு experiment பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ. அண்டு லாங் வீடியோ எனக்கு மேக்ஸிமம் செட் ஆக மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், லாங் வீடியோ எனக்கு செட் ஆகலை. ஸோ இன்னைக்கு லைவ்ல என்ன பண்ண போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம். இது வந்து கிரியேட்டின், சரியா? ஃபிட்னஸ் ஃபீல்டுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த கிரியேட்டின் வச்சு தான் இன்னைக்கு லைவு. அதாவது நார்மலான தண்ணியிலையும் சுடு தண்ணிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டினை கலந்து பார்க்க போகிறோம். அது எந்த தண்ணியில வந்து கிரியேட்டின் நல்லா டிசால்வ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ ரெண்டு கண்ணாடி டம்ளர் எடுக்கணும். எயிட் மினிட். ரெண்டு கண்ணாடி டம்ளர் இருக்குது, இது எடுத்துக்கலாம். அப்புறம் இதையும் எடுத்துக்கலாம். ரெண்டு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கண்ணாடி டம்ளரையும் நல்லா கழுவணும். லைவ் எடுக்கும்போது என்ன கஷ்டம்னா, எனக்கு இது உடஞ்சிருமோன்னு பயமாவே இருக்குது. பட் இருந்தாலும் உடைக்க மாட்டேங்கிற நம்பிக்கை தான். ஐயோ, கமெண்டர் ஆள் கொடுக்கணுமா? சாரிப்பா, ஆல் கமெண்ட். ஏன்னா யூடியூப்ல சில சமயம் கமெண்ட் எல்லாம் சரியா காட்ட மாட்டேங்குது. இப்போ புதுசா லைவ் பார்க்குற தப்பா நினைச்சுக்காதீங்க. கிரியேட்டினை வந்து சுடுதண்ணிலையும் பச்சை தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி பார்க்க போறோம், அதுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. கை வலிக்குது, ஒரே நிமிஷம்ப்பா. இப்போ இந்த ஒரு இதுல வந்து சுடுதண்ணி இருக்குது, ஓகேயா? ம் ஆன் பண்ணி ஆயிரத்தி இரநூறு நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் என்னன்னா கிரியேட்டின் எடுக்கணும். அதை எங்கே வச்சேன்? ஐயோ, எங்கேயோ வச்சுட்டேனே, ஒரே நிமிஷம். ஆ, இங்கே இருக்கு. இதுல இருந்து ஒரு ஸ்கூப்பை எடுத்து எங்கப்பா இந்த இடத்துல போடலாம், சரியா? ரெண்டு காடி டம்ளர் இருக்கு, ரெண்டு ஒன்று போடலாம். ஆல்ரைட், ஃபேஸ் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நான் இன்னொரு கிரியேட்டின் வாங்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இந்த ஒரு கிரியேட்டின் இருக்கிறதே நான் மறந்துட்டேன். ஸோ அதனால ஒரு குட்டி செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னா, எப்படியோ எங்கள் அம்மா கொஞ்ச நேரத்துக்கு கீழே கொட்டிடுவாங்க, அது எனக்கே தெரியும். அதுக்கு மாதிரி நானே செக் பண்ணி பார்க்கலாம் தான் இது. இந்த ஒரு ஸ்கூப் எவ்வளோ ஹவர்ஸ் இருக்கு பாருங்களே, தெரியுதா? இப்போ இதை வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் போடுறேன், ரைட்? அதே மாதிரி இதுலேயும் நான் போடுறேன்.
ம் வரமாட்டேங்குது கைஸ். யாரோ பார்க்குறீங்க, யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ண நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, அவன் இதையும் போட்டாச்சு. முனி உள்ள ஏதோ, ஓ ஐயோ எனக்கு காட்ட முடியலையே, ஒரே நிமிஷம். இப்போ இந்த உள்ள ஏதோ கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரியுதா? உள்ள ஏதோ கொஞ்சம் கிரியேட்டின் இருக்குது. அம்மா யாரோ நம்ம லைவை பார்க்குறீங்க, யாருன்னு தெரிஞ்சால் பரவாயில்ல, ஒரு ஹாய் சொன்னால் கூட ஓகே தான். ஆ லைவ் இப்போ ஒரே ஒருத்தர் தான் பார்க்குறீங்களா? பட் யாருன்னு தெரியலையே. ஓகே, இப்போ தண்ணி சூடாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்சு சூடாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அம்மா முதுகுல வலிக்கு, ஒரே நிமிஷம். சூடாகிட்டு இருக்கான், பட் இன்னும் நல்லா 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 கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி இரநூறு இதுதான் லாஸ்ட், இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த லைவ் ஏதோ தானோ லைவ் வரலப்பா. லைவ் வந்தால் தான் வாட்ச் ஹவர்ஸும் நமக்கு கிடைக்கும். இந்த லாங் வீடியோஸ்லாம் மேக்ஸிமம் வாட்ச் ஹவர்ஸும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி பொங்குதுன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். ம் பொங்க மாட்டேங்கிறான், மொட்லி மொட்லியாக விட்டுருக்கான். ஓகே ஓகே ஓகே, நம்ம என்ன பண்ணோம், கிரேட்டின் எடுத்து வச்சோமா, அந்த ரெண்டு கிரேட்டின் போய் எடுத்துகிட்டு வரேன். இந்த ரெண்டு கிரேட்டில் எது டிசால்வ் ஆகுது அப்படிங்கிறத லைவாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு காணிட்டோட கொண்டு போய்க்கிறேன், தனித்தனியாக கொண்டு போக முடியல. யாராச்சும் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். தனியாக பேச எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போதைக்கு லைவ் ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்களா? அப்பா அந்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க. Very good, very nice. Again இன்னொரு கண்ணாடி டம்ளர், இதுலேயும் கிரியேட்டின் தான் இருக்குது. அன்வான்ட் மெசேஜஸ் தவிர்ப்போம். ஆல்ரைட், ரொம்ப நேரமாக பேச முடியல, கையெல்லாம் வலிக்குது. அப்புறம் யாராச்சும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணால் பரவாயில்ல, லைவுக்கு யாருமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே இருக்கட்டும். நீ தண்ணி கொதிச்சிருச்சாடு தெரியுது. வாவ், பயங்கரமாக கொதிச்சிட்டான். அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ ம் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரெக்ட், ரெண்டு ஸ்பூன் எடுக்கணுமோ? நிஷு, ஏ ஹாய், வணக்கம் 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 வணக்கம். நீங்கள் வர மாட்டேங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். Thank you live வந்ததுக்கு.
இதுலேயும் கிரியேட்டின் தான் இருக்குது, இதுலேயும் கிரியேட்டின் தான் இருக்குது. ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம். ஆமாம், உங்களுக்கு காலேஜ் லீவா என்ன? வரமாட்டேன் தான். ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் வாங்க, வந்தா தான் லைவ் ஜாலியாக இருக்கு. வரலனா லைவ் லைவ் ஆட்டே இல்லை. அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டா, எப்பவுமே சுடாது, இன்னைக்கு அதிசயமா சுட்டுருச்சு. அகா அகா அகா, நினச்சேன் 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 நினச்சேன். இப்போ போய் ஊற்றி பார்க்கட்டா? ஒன்றுல ஃபுல்லாக சுடு தண்ணி, இன்னொன்னுல வந்து ம் இவன் என்ன டக்குன்னு டிசால்வ் ஆயிட்டான். அடம் கொன்னியால பவர் ஆஃப் ஹாட் வாட்டர் நினைக்கிறேன். டக்குன்னு டிசால்வ் ஆயிடுச்சு, கை தான் சுட்டுருச்சு. அண்ட் இப்போ லைவ்ல யார் யாருங்க இருக்கீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். நேற்று பண்ண டெட் லிஃப்ட் நல்லா பெயின் ஆகுது. வர மாட்டேன் தான். ஏ, ஏதோ கமெண்ட்டுக்கு வந்தால் காட்ட மாட்டேங்குதா என்ன? பாய் என்னங்க பாயின்ட்டீங்க? சரி, ஓகே ஓகே, பாருங்க, பிஸியாக தான் பாருங்க. நைட் லைவ் வரும், அதில் கூட பார்க்கலாம். டாட்டா கைஸ். இங்கே பாருங்களே, கிரியேட்டின் போட்டதில் இவன் ப்ராப்பராக டிசால்வ் ஆகிட்டான். இதில் வந்து ஒன்று டிசால்வ் ஆகலை, கீழே ஒன்றுமே இருக்குது. மிக்ஸ் பண்ணி பார்க்கலாமா? ஜிகு ஜிக்கா ஜிக்கா. இதுதான் டிசால்வ் ஆகலை, இவன் டிசால்வ் ஆகிட்டான். The power of creatine very different. I am in college. Yeah, okay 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 okay. பாருங்க பாருங்க பாருங்க. நான் பாட்டு லைவ் வந்துட்டு சொல்லாம கொள்ளாம மதியானம். பாருங்க. Bye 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 bye, take care. Then வேற இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கைஸ்? ஆக்சுவலி டிவியில் இது ஏதாச்சும் நான் போட்டு காட்டலாமான்னு நினச்சேன். பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் விட்டேன் அப்படின்னா கஷ்டமாக போயிடும். அதனால நான் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கேன். காலையில தான்ப்பா என் மூஞ்சி ரொம்ப டல்லாக இருக்குது. ஒரு ஒரு வெயில் அழைச்சிட்டதும் கட்டியோ. சாயங்கால டைம் கூட ஏதோ ஃபேஸ் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. இப்போ அநியாயத்துக்கு அநியாயத்துக்கு மூஞ்சி டல்லாக இருக்குது. வேற யார் லைவ்ல இருக்கீங்க? வேற யாரோ ஒருத்தவங்களை காட்டுது, யாருன்னு தெரியல. யூடியூப் சில சமயம் ஆட்களே வந்தாலும் காட்ட மாட்டேங்குது. எனக்கே அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜீரோ வியூவர்ஸ் நினைச்சேன், ஜீரோ வியூவர்ஸ். எட்டு நிமிஷம் தான் வந்திருக்குண்ணா. ஒரு அரை மணி நேரமாச்சும் வந்தா தான் கொஞ்சம் ரீச் ஆகும் லைவ். ஒரு அரை மணி கீழே பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். வேற யார் லைவ்ல இருக்கீங்க? ஒரு நிமிஷம்.
நான் கமெண்ட்டை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா சில பேர் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு காட்ட மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல. Top comments to all comments. நான் என்னதான் பண்ணலாம் இப்போ? பிரேக். ஓ, இப்போ பிரேக்குங்களா? பரவாயில்லையே, பரவாயில்ல. யாரோ இன்னைக்கு காலேஜ் போக மாட்டேன்னு சொன்னாங்க. ம் ஒரே நிமிஷம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படின்னு நான் நானே சொல்லட்டா? இல்லை யாராச்சும் யார் இருக்கா? நீங்கள் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கீங்க, கேட்டுக்கோங்க ஜி. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு ஒர்க்கு கிளம்புனேன். கிளம்பி போனேன். போயிட்டு ஒன்பதரை ஒன்பதே முக்காலுக்கு வந்தேன் வீட்டுக்கு. செம டயர்ட். அப்புறம் என்ன, இன்னைக்கு எனக்கு என்ன ஒரு டாப்புமே கிடைக்க மாட்டேங்குது. நைட் ஆனால் கூட ஜாலியாக இருக்க மாட்டேங்குது தெரியுது. காலையில் இன்ட்ரெஸ்டிங் ஏதாச்சும் கொண்டு வரணும் இனிமேல் டாபிக். பின்னாடியே டிவி இருக்குது. நினச்சா ஏதாவது கோஸ்ட் வீடியோ இல்லை வேறு ஏதாச்சும் போட்டு கட்டலாம். பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் விட்டுருவானுங்க. இருந்தாலும் இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமா தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு கோஸ்ட் வீடியோ, கோஸ்ட் வீடியோ வேணாம், வேறு ஏதாச்சும் மிஸ்டீரியஸ் வீடியோஸ், ரியாக்ஷன் வீடியோ வாட்ட. பட் ஸ்ட்ரைக் விட்டுருவானுங்க, என்ன பண்ணுறது? ஓ my God, இன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? வீட்லேயே நான் மட்டும் தனியாக இருக்கேன், தெரியுதா? நைட் லைவ் டைம் எப்போ? Night live eight forty ஃபைவ்ங்க நிஷா. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துடுவேன். But thank you so much நீங்கள் லைவ் வந்ததுக்கு. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் லைவ் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நேத்தாட்ட போயிடாது, கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். நான் உன்னோட விஷயம் ஏதோ பண்ணணும்னு நினச்சேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இது என்ன தெரியுமா? இதில் தான் என்னோட ஜிம்முக்கு போடுற அந்த பேண்ட் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஒரே நிமிஷம் காட்டுறேன். எப்படியும் வரமாட்டேன், சும்மா தான் கேட்பேன். ஐயோ ஏங்க நீங்கள் வேறு வருத்தப்படுற மாதிரியே பேசுகிறீங்க. வாங்க ஜி லைவுக்கு. நீங்கள் வேற, யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் நான் பார்த்துக்கிறேன். ம் ஒத்த கையில் லைவ் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. லைவ் வாங்க ப்ளீஸ், வராமலாம் இருக்காதீங்க.
நஹி ஜி, கியூ ஜி வரலாம்ல ஜி, என்ன ஜி பொஸ்க்குன்னு இப்படி சொல்றீங்க? இனிமேல் லைவுக்கே வரமாட்டீங்களா ஜி? சொன்ன சொன்னா நானே கிழிச்சிருவேன். ஓ ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. டென்ஷன் வேணாம் டென்ஷன் வேணாம். பட் நேற்று எனக்கு உண்மையாலுமே லைவ்ல அப்படி விஷயம் நடந்துச்சுனே தெரில. ரொம்ப இது இன்னசென்ட்டாக இருந்துட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அது ஃபாலோ பேக்கிற மாதிரி நான் நினச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சுதான் நானே கேட்டிருப்பேன், நான் பிளாக் கூட பண்ணி விட்டுருப்பேன். இப்படி நடந்துச்சு எனக்கு உண்மையாலுமே தெரில. நான் இதுக்கு இப்போ எப்படி சாரி சொல்கிறேன்னு தெரியல. நிறையா தடவை சாரி சாரின்னு சொல்லிட்டேன். பட் என்ன சொல்கிறேன்னு தெரில. I am sorry. N life நடந்துருக்கக்கூடாது, நான் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். பட் நான் கேர்ஃபுல்லாக இல்லை. நேற்று கூட சொன்னீங்க விசிபிளாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு. எனக்கு இல்லைங்க, எனக்கு உண்மையாலுமே தெரில. நான் வந்து அது ஃபாலோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன் நான். அந்த ஒரு டேஷ் டேஷாக விட்டதுக்கு தெரிஞ்சிருந்தா நானே கேட்டிருப்பேன். தப்பு என் மேலே தான் தப்பு ஆக்சுவலி. எனக்கு கோவம் போகாது. ஏங்க நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்து சாரி கேட்குறேன், இன்னுமே கோவம் போகலைங்கிறீங்களே. Sorry sorry sorry. எனக்கு உண்மையாலுமே அது எனக்கு தெரியவே இல்லை. அப்படி ஒரு வார் அந்த வார்த்தை தான் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே பிளாக் பண்ணியிருப்பேன். இல்லை நான் ஏதாச்சும் பேசியிருப்பேன். எனக்கு டோட்டலாக சொல்கிறேன், எனக்கு அது என்னன்னே தெரியல. சப்போர்ட்டிவாலாம் நான் நேற்று பேசல, எனக்கு அந்த வார்த்தை அது தெரியல. எங்கள் செட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அப்படி பேசிக்க மாட்டோமா, ஏதாச்சும்னா ஸ்ட்ரைட்டாக பேசுவோம், இந்த மாதிரிலாம் வச்சு பொடி வச்சு பேச மாட்டோம். அதனால் எனக்கு வந்து அந்த வார்த்தை சுத்தமாக தெரியல, என்னன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் கேட்கும்போது. சரி இப்படி விஷயம் நடந்திருக்குது, அசால்ட்டாக விட்டோமே அப்படின்ட்டு. I am sorry. இதுக்கு மேலே நான் எப்படி சொல்றது? சப்போர்ட் பண்ணீங்க. இல்லை இல்லைங்க, எனக்கு அந்த வார்த்தைக்கு உண்மையாலுமே அர்த்தம் தெரில. எஃப் போட்டு டேஷ் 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 என்னமோ சம்திங் எல்லோ ஓவோ இருந்துச்சா, நான் ஃபாலோங்கிற மாதிரி நினச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சிருந்தா நானே கேட்டிருப்பேன், எப்படி இப்படிலாம் பேசுமான வாய் வருது மனசு வருது அப்படின்லாம். எனக்கு உண்மையாலுமே தெரில, அது என்ன இதுனே தெரில. தெரிஞ்சிருந்தா நானே இது ஒன்று கேட்டிருப்பேனே. அது ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா தாங்க. அடுத்து உங்களுக்கு நான் அப்புறம் சொன்னேன், நான் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்போவுமே என்னால் முடிஞ்சாலும் சாரி கேட்குறேன். பட் நீங்கள் என்னோட அப்பாலஜிஸ் அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா நான் மறுபடியும் மறுபடியும் லைவ்ல சொல்கிறேன், I am sorry, I am sorry. நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, மனசுதான் கஷ்டமாக இருக்கு கேட்கும்போது. அந்த ஒரு விஷயத்தை நான் அப்படி அசால்ட்டாக விட்டேன்னு சொல்லி உண்மையாலுமே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
No need. Oh God, seriously I am sorry, I am sorry. நேற்று அப்படி விஷயம் நினச்சேன், எனக்கு உண்மையாலுமே தெரியல. அம்மா வேற யாரும் நிறைய பேர் நம்ம லைவ் பார்க்குறாங்கன்னு தெரியுது. கைஸ் பார்க்குறவங்க ஏன் அமைதியாக இருக்கு அப்படின்னு மட்டும் கேட்டுறாதீங்க. நேற்று நடந்த லைவ் தான் அது காரணம். உங்களை பார்த்தா சேடாக இருக்கிற மாதிரியே தெரியல. ஐயோ ஏங்க சேடா, இதுக்கு நான் என்ன சொல்லுவேன் சொல்லுங்க? என்னால் பேசக்கூட முடியல உங்களுக்கு, அதிலே தெரிய வேணாமா? கண்டென்ட் இல்லைன்னு இல்லை, நான் இப்போ அதை பற்றி கூட நினைக்கல. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் சாரின்னு சொல்லிட்டேன். பட்டு பார்த்தா so my baby, so my baby நான் போகிறேன். சோ my பேபியா, சோ my gate மூணு சொல்லிட்டேன். எங்கள் கேட்டே காணாமல் போயிடுச்சுங்க. எப்போவுமே சோஃபாவில் படுத்துட்டு இருப்பா, வெளியே படுத்துட்டு இருப்பா, காணா இப்போ. இல்லை, எங்கேயும் இல்லை. ம் எங்க பூனை என்னன்னு தெரியல, ரெண்டு நாளா காணோம். எங்க போனான்னு தெரியல. நானும் வர வழியில போகல தேடி பார்த்துட்டே இருந்தேன், காணா பூனைய. சாரி, எங்க போச்சுன்னு தெரியல. குட்டி கடைசியா சொன்னேன்ல இறந்து போயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் எங்க பூனை ரெண்டு நாள் அமைதியாவே இருந்தா, ரொம்ப சேடா இருந்தா. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலத்துலேருந்து எங்க தேடியுமே கிடைக்கல. என்ன ஆச்சுன்னு தெரியல. சாரி, நான் பூனைக்குட்டியை காட்ட முடியல. எப்போ போனாலும் வந்துருவா. ஆனா சில சமயம்லாம் ஒரு வாரம் கூட ஆயிருக்குதுங்க பூனை. அது குட்டியை தேடி போயிருக்குமா இருக்கும். அக்கா வந்துட்டீங்களா? ஆக்சுவலி அப்படியும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா குட்டி என் ரூம்ல தான் அவ கடைசியா பார்த்தா. அதுக்கப்புறம் எங்க பூனையை டைவர்ட் பண்ணி ஒரு ரூம்ல வச்சுட்டு தான் போய் அந்த பூனைக்குட்டி ஒரு இடத்துல போட்டு வந்துச்சு. டுடே போரிங், நீங்க கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க. யோ ஏபிகே, ஏன் ஏன் நீ வேற? நேற்று நடந்த லைவ்லயே நான் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டேயா. எனக்கு ஏ தினேஷ் இருந்தா இங்க பாரு.
அம்மா வந்துருச்சு, வாங்கிக்கோ சாயங்காலம். இன்னும் பிரிக்க கூட இல்லை, அப்படியே வச்சிருக்கேன். டுடே செம்ம போறீங்க, பேசாம நீயும் லைவ் வந்துடுறியா? நேத்து என்ன நடந்துச்சு அக்கா? அதை பத்தி நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியலீங்களே. ஆஹ் ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் சரியா கண்டுக்கல. ஐ மீன் ஒருத்தங்க நிஷா அவங்களுக்கு வேணாம், நான் இப்போ என்ன சொன்னாலுமே தப்பா இருக்கும். நேற்று நம்ம லைவ்ல ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுங்கக்கா. எனக்கு இல்லை, நம்ம லைவ் பார்க்குற ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள. ஸோ அதனால நான் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணிட்டேன். அதனால தான் வாயால தான் சொல்லணும், என்ன பக்கத்துல இப்படி சொல்லக்கூடாது, வாயால தான் சொல்லணும். நீங்க லைவ் வந்து பார்ப்பீங்க, நீங்க பாப்புலர்ல தான், பாப்புலர்ல நான் வந்தா யார் பார்ப்பாங்க? யோ நீ வந்தாலும் பார்ப்பேன். வாயால தான் சொல்லணும்னு என் பக்கத்துல இருக்கிற பிள்ளை அப்படி சொல்ல சொன்னேன். இல்லைங்கக்கா, அது என்ன சொன்னா இப்ப பேசினாலே மறுபடியும் ஃபைட்டா சண்டை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் யோசிச்சேன். உம் நான் எப்படி சொல்றது, வாயாலன்னு இல்லை, அதை பத்தி பேசினாலே அகைன் ஃபைட் தான் ஸ்டார்ட் ஆகுமான்னு தோணுது. நேற்று வேற ஒருத்தவங்க கோச்சுக்கிட்டாங்க நம்ம லைவ் வர்றவங்க. இன்னொருத்தர் வந்து கெத்த Priya Babu, hi bro. Hi Priya, வணக்கம் வணக்கம் வணக்கம். ச்சே, நேற்று என் லைவ் ரொம்ப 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 சோகமாக முடிஞ்சிருச்சு. எப்பவுமே ஜாலியாக தொடங்கி ஜாலியாக முடியும். நேற்று அப்படியே லைட்டாக ஃபைட்டாக போச்சு. சரியாயிடும், எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் வர்றது தான். ஆமாங்க்கா, பட் நே நேற்று எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் என்ன தெரியுமா யோசித்தேன், நீ லைவ் வரலாமா வேணாமா அப்படிங்கிற லெவலுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்ச நேரத்தில். அப்புறம் பார்த்தேன், சரி ஓகே, நேரம் தான் எல்லாத்தையும் சரி பண்ணும், டைம் will heal any thing அப்படின்பாங்களா, சரியா நினைக்கிறேன். யாரு யாரு கோச்சிக்கிட்டாங்க நேத்து? கோச்சிக்கல, அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, நல்ல வேளை நான் சீக்கிரமா லைவ் வெளியே போயிட்டேன். கரெக்டு தாங்க. யா பேர் சொல்ல வேணாங்க, ஒருத்தங்க கோச்சிக்கிட்டாங்க. ஐயோ நான் இப்போ எனக்கு எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்றேனே தெரியல. நேற்று லைவ்ல வந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ஜாலியாக பேசிட்டாங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு பொண்ணுகிட்ட நம்ம அப்படி பேசியிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு தப்பான வேர்டு யூஸ் பண்ணிட்டாரு. அதனால அந்த பொண்ணு கோச்சுக்கிட்டாங்க. அண்ட் எனக்கு அவர் தப்பான வேர்டு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதே லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அதனால தான் ரொம்ப வருத்தமாக ஃபீல் பண்றேன். நிஷா தான் கோச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ அவங்க பேர் சொன்னாலும் கோச்சுக்க போறாங்க ப்ரோ. ஏதாச்சும் இப்பதான் வந்தாங்க லைவ் வந்துட்டு நான் வந்து ரியாஸ் ப்ரோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், ஸோ உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் எனக்கு அந்த வேர்டே தெரியலையே. ஏபிகே நேற்று என்ன தெரியுமா நடந்திருக்குது, நம்ம ஆள் இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை பேசிட்டு போயிட்டாரு. ஒரு புள்ளைய பார்த்து இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, தப்பு இல்லை அது. ஆ அதனால அந்த புள்ள கோச்சிக்கிச்சு. எனக்கும் ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஆனால் கடைசி லைவ் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக தான் எனக்கு தெரிஞ்சுக்கு அது கெட்ட வார்த்தைன்ட்டு. நான் கூட ஃபாலோ பேக் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்ல, இந்த டேஷ் டேஷாக விட்டு போட்டதுக்கு அதுக்கு அர்த்தம் வேற. Take mic with you, take mic. இதனால தான் நான் சண்டையை பற்றியே பேச மாட்டேன்னு. ஆமாம், நீங்கள் ரொம்ப பேடாக பேசாதீங்க. நான் எங்க பேடா பேசுறேன்? அதுக்கு ஏன் அவங்க உங்களிடம் கோவிச்சு கொள்கிறார்கள்? அவர்களுக்கு பதில் இல்லைங்கக்கா, நான் எப்பவுமே இனிமேல் லைவ்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அதனால தான் எனக்கே இதாயிருச்சு. காலேஜ் பிரேக் அடி, உனக்கு எப்படா காலேஜ் ஸ்டார்ட் பண்ணாங்க? உனக்கு எப்பயா காலேஜ் ஸ்டார்ட் பண்ணாங்க? ப்ரோ அதுக்கு மீனிங் தெரியும் ப்ரோ, நான் எதுவும் சொல்லல. Okay okay, done done done. டேய் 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 பேரே எதுக்காக தான் நான் அந்த பேரே சொல்லல. ஏங்க நிஷா, அது மைக் நான் வந்து ஊருக்கே சொல்லுமா சொல்ல. ஆக்சுவலி ஏன் என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்களா, அதனால தான் சொன்னேன் நான். ஆனால் தப்பு என் மேலே தான். நான் தான் உன்னை லைவ்ல என்ன சொல்றது, சில விஷயங்கள் நல்லா டீட்டெயிலாக நோட் பண்ணியிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஓகே தினேஷ், இன்னைக்கு எத்தனை மணிக்கே வர? நேற்று நான் வேறொரு இல் பேசும்போது என் பேரை வைத்து ஒருத்தன் தப்பாக பேசினான். அவனுக்கு நான் மறுபடியும் ஒரு பதில் உடன் சரியா சாரி சொல்லி போய்விட்டான். என்னாச்சுங்கக்கா, என்ன சொன்னா? You lost subscriber. Two o'clock two o'clock வேணாம். ஏன் நிஷா என்னங்க நீங்கள், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே கைஸ், நான் லைவ் முடிச்சு நைட் வரேன். எனக்குமே ரொம்ப சேடாக ஃபீல் ஆகுது. யாரும் கோச்சிக்க வேணாம். பாய்.